பார்வதி பதஜே ஹர ஹர மகாதேவ. ஜெய் பவானி. சமர்த்த ராமதாசரும் வீர சிவாஜியும். ஒரு நாள் வீர சிவாஜி நகர்வலம் வந்துட்டு இருக்கார். அவர் நகர்வலம் வரக்கூடிய எதிர்த்த சாலையில அவருடைய குரு சமர்த்த ராமதாசர் ஒரு ஒரு வீடா பிச்சை எடுத்துட்டு இருக்கார். பவதி பிக்ஷாம் தேகி அப்படின்னு. வெகு தொலைவில் இருந்து பார்த்த வீர சிவாஜி அப்படியே திரும்பிட்டார் தன்னுடைய அரண்மனைக்கு. அன்றைய நாள் முழுக்க ஒரே யோசனை, எதுவா இருந்தாலும் மந்திராலோசனை பண்ணக்கூடிய குரு இப்படி வீதிகள் தோறும் பிச்சை எடுக்கிறது அவருக்கு விருப்பம் இல்லை. உடனே தன்னுடைய ஆலோசகரை கூப்பிட்டு ஒரு பனை ஓலை நெருக்குல சில வாசகங்களை எழுதி அவர் கையில கொடுத்தார். இதை கொண்டு போய் என்னுடைய குருவுக்கிட்ட கொண்டு போய் அவருடைய திருவடியில கொண்டு போய் வை அப்படின்னு. குரு தன்னுடைய ஆசிரமத்துல உட்கார்ந்துட்டு இருந்தார். சாயந்தர நேரம். அவசர கதியா ஓடி வந்த சிவாஜியினுடைய ஆலோசகர் சமர்த்த ராமதாசரனுடைய சரணத்துல பாதத்துல அந்த பணவோலை நெருக்க வைக்க அதை எடுத்து படிச்சு பார்த்துட்டு சிரிச்சுட்டே சொன்னாராம், எங்க வீர சிவாஜி அப்படின்னு கேட்டார். பேர் சொல்லி கூப்பிட மாட்டார், அப்ப கூப்பிட்டாராம். இவருக்கு புரியல. அந்த குரல் கேட்ட உடனே ஆலோசகருக்கு பின்னாடியே நின்றுட்டு இருந்தார். ஆலோசகர் தள்ளினார். பக்கத்துல சிவாஜி வந்தார். கால் கீழே உட்கார்ந்துட்டார். அவர் எழுதிய வாசகங்கள், நீங்க இன்னைக்கு வீடுகள் தோறும் பிச்சை எடுப்பது எனக்கு பிடிக்கல, நீங்க எதை கேட்டாலும் தரத்துக்கு நான் தயாரா இருக்கேன், ஆகவே என்னுடைய சாம்ராஜ்யம் முழுக்க உங்களுடைய பாதத்துல வச்சுட்டேன், உங்களுக்கு என்ன வேணும்னாலும் எடுத்துக்கோங்க, நான் உங்களுடைய அடிமை, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை கேட்க போறேன், உங்களே உட்கார் அப்படின்ட்டு. ராத்திரி முழுக்க ரெண்டு பேரும் எதேதோ பேசின்னு இருக்கா. மறுநாள் காலையில பொழுது விடுகிறது. ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரி கோதாவரியில போய் ஸ்நானம் பண்ணி எழுந்துண்டா. எழுந்துட்ட பிற்பாடு ஒரு பிச்சை பாத்திரத்தை எடுத்து சிவாஜி கையில கொடுத்து பிச்சை எடுக்கிறதுக்கு போயிட்டு வானாராம். சிவாஜி கையில வாங்கிட்டார். ஏன் என்ன இதுக்குன்னா கேள்வி கேட்கல, கையில வாங்கிட்டார். குரு கொடுத்தார், கையில வாங்கிட்டார். உடனே அந்த வீதிகள்ல போய் பிச்சை எடுக்க போனார். ஒரு ஒரு வீடா போய், ஒரு பெரிய ராஜா 13 இஸ்லாமிய அரசர்களை அரக்கர்களை வீழ்த்திய பெரும் பெருமைக்குரியவன். கடைசி வரைக்கும் பல பேர் பயத்திலேயே இருந்தா. ஹிந்து சாம்ராஜ்யத்தினுடைய தலைவன். என்னமோ நம்முடைய பாடத்திட்டம் பாட நூல்கள்ல பாட புத்தகங்களிலே மறைக்கப்பட்டிருக்கிறது வீர சிவாஜியினுடைய திவ்யமான சரித்திரம். கண்டவனுடைய வரலாறுகள் எல்லாம் நம்முடைய மாணவர்கள் படித்து கொண்டிருக்கிறார்கள், அவசியம் அல்லாதது.
வீர சிவாஜியை பற்றி சற்றேனும் அறிந்திருக்க வேண்டும். பாரதத்தினுடைய பொக்கிஷம், முதல் சுதந்திர போராட்ட வீரன் என்கின்ற பெரும் பெருமைக்குரியவன், ஹிந்து சாம்ராஜ்யத்தினுடைய தலைவன், பவானி தேவியுடன் பேசிய பெரும் பெருமைக்குரியவன், இப்படியெல்லாம் சொல்லக்கூடியவன் வீர சிவாஜி. வீடுகள் தோறும் பிச்சையெல்லாம் எடுத்தார், கொண்டாந்து வச்சார். ராமதாசர் எடுத்து சமைக்க சொன்னார், தான் சாப்பிட்டார், மிச்சத்தை வீர சிவாஜி கிட்ட போட்டார். ராஜ்யம் முழுக்க பாதத்துல வச்ச பிற்பாடு சிவாஜி அடிமை என்ற நோக்கு மனசுக்குள்ள நினைச்சாராம். 24 மணி நேரத்துல சக்கரவர்த்தியா இருந்தவரை குரு பிச்சைக்காரனாக்கி உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்னு இன்னும் என்னென்னலாம் பண்ண போறாரோன்னு நினைக்கிறதே சொன்னாராம். மனசுல நினைச்சார் வீர சிவாஜி, வெளியில சொல்லல. அப்போ சமர்த்தர் சொன்னாராம், நீ மனதிலே நினைப்பது எனக்கு தெரிகிறது சீடனே, இந்த ராஜ்யம் பவானி போட்ட பிச்சை என்ற எண்ணத்தோடு ஆட்சி செய், நீ துளி கூட கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த பக்குவம் வருவதற்காக இந்த ராஜ வீதிகளிலே பிச்சை எடுக்க சொன்னேன். உன்னுடைய ராஜ்ய கொடி இதோ தருகிறேன். தான் அணிந்திருந்த காவி துணியை கிழித்து கையிலே கொடுத்து இதை கொடியாக பயன்படுத்திக் கொள். பாரதம் முழுவதும் காவி கொடியை பறக்கவிட்ட பெரும் பெருமை ஹிந்து சாம்ராஜ்யத்தினுடைய நாயகன் வீர சிவாஜிக்கே சாரும். இன்றைய தினம் பிப்ரவரி 19, 1630 இருந்து 1680 வரை 50 ஆண்டுகள் மட்டுமே நமக்கு கிடைத்த பொக்கிஷமான அந்த மாமனிதனை, சிவபெருமானுடைய நிழலிலே சாயாரூபமாக வெளிவந்த வீரனை இந்த தினத்திலே நினைப்போம். ஜெய் பவானி, ஜெய் ஜெய் பவானி. வீர சிவாஜியினுடைய புகழ் பாரத தேசம் எங்கும் ஒலிக்க வேண்டும். ஹனுமானுடைய தாரக மந்திரம் போல் பாரத தேசம் முழுவதும் காவிக்கொடி படர வேண்டும். ஜெய் ஹனுமான், ஜெய் ஜெய் ஹனுமான்.